ராம் ராம். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. ஸ்ரீ குருபியோ நம. குருவருளும் திருவருளும் இன்று முப்பத்தி நாலாவது பகுதி. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுடைய சில சீடர்களை பற்றி, அவளுக்கு எப்படி குருராஜர் அருள் பண்ணார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மந்திராலயத்தில் குடிகொண்ட ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் இன்றும் கற்பக விருட்சமாய் காமதேனுவாய் அடியார்கள் அனைவருக்கும் ஜாதி மத பேதம் இல்லாமல் அருள் பண்ணிட்டுருக்கார் அப்படிங்கிறத அது கண்கண்ட விஷயம். அது வந்து எல்லாரும் போய் பார்த்து அனுபவிச்சவாளுக்கு தான் அதனுடைய அருமையானது தெரியும். அந்த குருராஜர் மந்திராலயத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி கும்பகோணத்துலேருந்து கிளம்பி மெதுவாக அப்படி வந்துட்டே இருக்கார். பல அற்புதங்கள்லாம் பண்ணுறாரு. அது பெரிய கதை. குருராஜரோடது சொல்லணும்னா அதுக்கு தனியாக ஒரு தொடரே நம்ம பண்ணணும். போகிற வழியில் ஒரு சமயத்தில் என்னென்ன ஆச்சுன்னா, ஒரு இந்த அற்புதம்னு சொல்லலாம், ஒரு ஆட்டு இடையன், அவன் வந்து பிராமண பையன். ஆனால் அவள் அப்பா அம்மா சின்ன வயசில் போயிடுறா போல் இருக்கு. அவள் மாமா தான் என்ன பண்ணுறாருன்னு இவனோட சொத்தெல்லாம் தான் வச்சுவிட்டு அவனை படிக்க வைக்காத ஒன்றும் பண்ணாத அவனுக்கு ஆடு மேய்க்க மாடு மேய்க்க விட்டுறார். அவன் சுவாமிகள் இப்படி இந்த பக்கம் வர்றதை பார்த்த உடனே நேராக விட்டு போய் காலில் விழுந்து கதறி அழறான், என்னோட ஒரு ஆளை காணோம், எங்கே என்ன தெரியல, எனக்கு தேடி கொடுங்கோங்க. சரின்னு பார்த்தப்ப அந்த ஒரு கல் இருப்பார் பாரு, அதுக்கு பின்னாடி பாருன்னு அங்கே பார்த்தா அந்த ஆடுக்கு காலில் அடிபட்டுருக்கு, படுத்துட்டுருக்கு. இவன் தூக்கி வந்தோடனே ராயர் அந்த காலை தடவி கொடுக்குறார், சரியாயிடுது. கீழே குதிச்சு துள்ளி ஓடுறது. துள்ளி ஓடுறதுன்னொடனே அவன் ரொம்ப அப்படியே பக்தியில் அப்படியே இதுவாக போயிட்டு, உங்களுக்கு என்ன செய்யுதுன்னு எனக்கு தெரியல, இந்த மாட்டை மாத்திரம் நான் பத்திரமா கொண்டு போய் கொடுக்கலன்னு எங்கள் மாமா என்ன என்ன பண்ணுவார்னே தெரியாது, நீங்கள் எனக்கு அருள் பண்ணணும் அப்படின்னோடனே, நீ கவலைப்படாத, நீ ரொம்ப இக்கட்டான நிலைமை உனக்கு வரும்போது, கஷ்டம் வரும்போது நீ என்ன நினச்சிக்கோ, ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமகா அப்படின்ட்டு சொல்லு, உனக்கு எல்லா கஷ்டமும் தீர்ந்து போயிடும். இந்த மந்திரத்தை அவர் தான் முத முதல்ல எல்லாருக்கும் சொல்கிறவர். ஃபஸ்ட்டு உபதேசம் பண்ணவர் குருராஜரே தான். இது இப்படி இருக்கா, ஒரு நாளைக்கு என்ன ஆச்சுன்னாக்கா, அந்த ஊர் சுல்தான் வர நவாப், அது அது நிறைய இருக்கே, சுல்தான் நவாபு நிறைய பாதுஷா அப்படின்னு நிறைய இருக்குது இல்லையா. இல்லை அந்த ஊருக்கு ஜாகீர்தார் மாதிரி ஒருத்தர் வச்சுப்போமே, ஜமீன்தார் மாதிரி சுல்தான். அப்போல்லாம் முஸ்லீம் ஆட்சி ஒன்றும். அவன் வரான். அவன் வரும்போது அவனுடைய சேனாதிபதி என்ன பண்ணுறான்னா ஒரு இதை எடுத்துன்னு வந்து கொடுக்குறான், ஒரு மெசேஜ் கொண்டு வந்து கொடுக்குறான். இவனுக்கு வந்து பார்சி மொழியில் இருக்க அந்த மெசேஜ் அவனுக்கு படிக்க தெரியாது. அவன் உடனே இப்படி சுற்றி முற்றி பார்த்தா இந்த வெங்கண்ணான்னு பேர் இந்த ஆடு மேய்க்கிறவன். அவன் அங்கே இருக்கான், அவனை கூப்பிடுறான். கூட்டின்னு வந்து இதில் என்ன மெசேஜ் இருக்குது படின்னு. அவன் ஐயோ எனக்கு படிக்கவே தெரியாது, நான் பள்ளிக்கூடமே போகலையாங்க. அதெல்லாம் தெரியாது, நீ பொய் சொல்கிற, நீ பிராமணனாக இருக்க, அந்தணனாக இருக்க, நீ எப்படி படிக்காத இருக்க முடியும், உனக்கு எல்லாமே தெரியும், பொய் சொல்கிற, நீ ஒழுங்காக இதை படிக்கலன்னு வெட்டி விடுவேங்கிறான். உடனே அப்போ தான் அவனுக்கு ஞாபகம் வருது, குருராஜர் சொன்னது ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமஹா, ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமஹான்னு சத்தமாக சொன்ன உடனே அந்த பார்சிக மொழியில் எழுதியிருக்கிறது அப்படியே அவனுக்கு என்னன்னு தெரியுது. அவன் படிச்சு விட்றான். படித்து அந்த விஷயத்தையும் சொல்லிடுறான். சொன்ன உடனே என்னன்னா அவனுக்கு வந்திருக்கிற மெசேஜ் வந்து இவனுடைய படைகள்லாம் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு ஊரெல்லாம் ஜெயிச்சு வந்து விட்டா அப்படின்னு இவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. உடனே இந்த வெங்கண்ணாவை அழைச்சின்னு போயிட்டு உடனே திவான் ஆக்கிடுறான். ராகவேந்திர சுவாமியோட அருணால் அந்த திவான் பட்டம் கிடைச்சதோடு இல்லாத எல்லா கலைகளும் அவனுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த ராயர் பார்த்ததுனால, அந்த நயன தீட்சையினால், ஸ்மரண தீட்சையினால் எல்லாமே அவர் கிடைச்சது. மகான்கள் பார்த்தா போகிறோம், நினச்சா போகிறோம், தொட்டா போகிறோம், அவளுடைய ஒரு கருணைங்கிறது, அவளுடைய திருவருள்ங்கிறது எப்படி நமக்கு வரும்ன்ற சொல்லவே முடியாது. அப்படி வந்துடுத்து அவனுக்கு. வெங்கண்ணா பெரிய திவான் ஆயிட்டார், ரொம்ப அமோகமாக இருந்துன்னு இருக்கார். இந்த இடத்துல இந்த வெங்கண்ணாவுடைய கதையை நிறுத்திப்போம், இன்னும் சிலது பார்க்கலாம். இப்படியே கொஞ்சம் போயிட்டே இருக்கிறச்ச இன்னொரு சிஷ்யர் அவருக்கு, அந்த சிஷ்யர் ஒரு நாள் வந்து கேட்குறார், பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, எனக்கு கல்யாணம் பண்ணிட்டு குர்த்தனம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு அபிப்பிராயம், எங்கிட்டே ஒன்றும் பைசாலாம் ஒன்றுமே கிடையாது, நீங்கள் எனக்கு ஏதாவது உபகாரம் பண்ணணும். தோட்டத்தில் பூ பறிச்சிருந்த ராயர் என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய கால் அடியிலேருந்து மண் எடுத்து கையில் கொடுத்து, இதை பத்திரமா வச்சுக்கோ, இது உனக்கு உபகாரம் பண்ணும். இவன் இதை எடுத்துட்டு இப்படி ஒரு ஊர் வழியாக போயிட்டு இருக்கான். ஒரு அக்ரஹாரத்தில் ராத்திரி திண்ணையில படுத்துக்கிறான். திண்ணையில படுத்துட்டா உள்ளுக்குள்ளே ஒரே அழுக சத்தம் கேட்கறது. என்ன அப்படின்னு பார்த்தா அந்த பிராமணருக்கு ஒரு ஏழு எட்டு குழந்தைகள் பிறந்து பிறந்து எல்லாம் ஒரு பிரம்மராட்சஸ் வந்து சாப்பிட்டு போயிடுது சாபத்தினால. அன்னைக்கு அந்த பிராமணருடைய வேத வித்தனுடைய சம்சாரம் வந்து கர்ப்பவதியாக இருக்கிற பிரசவ நிலை. அவெல்லாம் அழறா, என்ன இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த பிரம்மராட்சஸ் வந்துடும், குழந்தை பிறந்தா தூக்கின்னு போயிடுமேன்னு. இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே தயாராகிடுறார் நம்ம சிஷ்யர், குருராஜருடைய சிஷ்யர். ஐயோ பிரம்மராட்சஸ் வரப்போகிறதே, என்ன பண்ணுறதுன்னு. வந்துடுத்து பிரம்மராட்சஸ் வந்தது. ஆனால் அதை சுற்றி ஒரே நெருப்பாக இருக்குது, அதால் உள்ளேயே வர முடியல. அதை சுற்றி சுற்றியும் பார்த்தா இந்த குருராஜருடைய சிஷ்யனுடைய இடுப்புலேருந்து வருது அந்த அக்னி ஜுவாலை. அது சொல்கிறது, உன் மடியில் நீ எதுவோ வச்சிருக்க, அதை தூக்கி எறி, அப்போ தான் என்னால் உள்ளே போய் அந்த குழந்தைய சாப்பிட முடியும். நீ அதை பண்ணேன்னு உனக்கு ரத்தனங்கள் எல்லாமே கொடுக்குறேன், உனக்கு நவரத்தனங்களும் அப்படியே மழையாக பொழியிறேன். அதெல்லாம் முடியாது, நான் அப்படிலாம் தரமாட்டேங்கிறான். இருந்தாலும் அது ரொம்ப விடாத பிடியாக இருக்கிறதுனால இவன் என்ன பண்ணுறான், அதை விரட்டுறதுக்காக அந்த பிடி மணல்லேருந்து ஒரு துளியூண்டு ஒரு ஒரு சிட்டிகை மணல் எடுத்து அது மேலே தூக்கி எறிகிறான். குருராஜா அப்படின்னு அவரை நினச்சின்னு ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமகான்னு சொல்லி தூக்கி எறிஞ்ச உடனே அதுக்கு மோட்சம் கிடைச்சிடுது. அது ஒரு தேவனாக மாறி ஆசீர்வாதம் பண்ணிட்டு நிறைய சொத்து சுகம்லாம் கொடுத்துட்டு போயிடுது. அந்த பிராமணருக்கு ஒரு மச்சினி ஊற்றிருக்கா. அந்த மச்சினியை இந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி அமோகமாக கல்யாணம் பண்ணி கொடுத்து தனக்கு தெரிஞ்ச வித்தையெல்லாம் சொல்லி கொடுத்து அவர் பெரிய ஆளாக்கிறார் அப்படின்னு ஒரு கதை இருக்குது. சிஷ்யனுக்கு தன்னுடைய காலடி மண்ணை கொடுத்து அந்த மண் மூலமாக அவனை ஒரு பெரிய பிரக்யாதி பெற்றவனாகவும் பண்ணி நல்ல பண வசதி உடையவனாகவும் பண்ணி வாழ்க்கையில் நல்ல செட்டில் ஆகிறதுக்கும் பண்ணார் குருராஜர், அனுகிரகம் பண்ணார். குருவருள் அப்படி ஒரு திருவருளாக இவனுக்கு மாறித்து. இன்னொருத்தர் ஒருத்தர் இருந்தார் வெங்கண்ணான். அவருக்கு படிப்பு கிடைப்பு ஒன்றும் கிடையாது, வெறும் சேவை தான், தொண்டு செய்கிறது தான், குருராஜருக்கு தொண்டு செய்கிறது தான். அவர் கூடவே இருப்பார், எப்பவுமே கூடவே இருப்பார். இன்றைக்கும் அவர் வெங்க இவர் அப்பண்ணா பேர் அவருக்கு, அப்பண்ணாச்சாரியார். அவர் இருந்த இடம், அவர் பூஜை பண்ண இடம் அதெல்லாம் இருக்குது. மந்திராலயத்துலேருந்து ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் அக்கறையில் பார்த்தா அங்கே இருக்குது. அங்கேயே ராகவேந்திர சுவாமிகளை அங்கே இருந்திருக்காருன்னு சொல்லுவாள். தன்னோட மேல் வஸ்திரத்தை தூக்கி துங்கபத்ரா ரிவர் மேலே போடுவாராம். அது ஒரு படகு மாதிரி இருக்குமா, அது மேலே உட்காந்துட்டு மந்திராலயத்துக்கு வந்துட்டு போகிறான், மாஞ்சாலம்மனை தரிசனம் பண்ணிட்டு போகிறான். அதே மாதிரி அங்கே வந்து பஞ்சமுக்கிய ஆஞ்சநேயர் அந்த குகையில் போய் பன்னெண்டு வருஷம் தபஸ் பண்ணியிருக்காருலாம் சொல்லுவா நமக்கு. இந்த அப்பண்ணாச்சாரியார்கிட்ட கடைசி காலத்தில் சொல்கிறார், நான் வந்து ஜீவ சமாதி அடைய போகிறேன், இந்த ஊரில் எல்லாருக்கும் சொல்லிட்டு வான்னு அனுப்பிச்சுட்றார். சொல்லிட்டு வான்னு அனுப்பிச்சுட்டு அவர் வரத்துக்குள்ளுமே என்ன பண்ணுறாருன்னா தான் ஜீவ சமாதி கொண்டு ஏற்பாடெலாம் பண்ணிடுறார். திவானா இருக்கக்கூடிய வெங்கண்ணாவை கூப்பிட்டு எனக்கு சுல்தான்கிட்ட சொல்லி எனக்கு இந்த மாஞ்சால தேசத்தில் எனக்கு அந்த இடத்த கொடுக்க சொல்லுன்னு. சுல்தான் முன்னாடி என்ன பண்ணிருக்காருன்னா, இவர் அந்த ஊருக்கு வந்தபோது வெங்கண்ணா இருக்காரே, அவர் வந்து தன் என்னோடய குருநாதர் வரார், நீ அவரை ரிசீவ் பண்ணி அவருக்கு கௌரவம் பண்ணணும்னு கூப்பிட்றாங்க. சரின்னு ஒத்துக்கிறாம குருநாதர் வரார். குருராஜர் உட்கார்ந்துருக்கும் போது இந்த சுல்தான் வரான். ஒரு பெரிய தட்டு நிறைய பட்டு துணியை மூடி கொண்டு போய் அங்கே வைக்கிறான். என்னன்னு பார்த்தா அது முழுக்க மாம்சம். அதை பார்த்தோன்னே வெங்கண்ணா பதறி போய்டுறார். அவன் சொல்கிறான், உங்கள் குருநாதருக்கு நிறைய சக்தி இருந்ததுன்னா அவர் எப்படி வேணுமோ அப்படி மாற்றி ராமனுக்கு கொடுத்துக்கிட்டுமேன்னு. உண்மையிலேயே அப்படி ஒரு கண்ணை மூடின்னு ஒரு தியானத்தில் பார்க்குறார், என்ன இருக்குன்னு தெரிஞ்சு போய்டுறது குருராஜருக்கு. தீர்த்த தீர்த்த புரோக்ஷணம் பண்ணி ராமா அப்படிங்கிறார். அந்த துணியை விரித்தா உள்ளே எல்லாம் ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளம்பழம்னு எல்லாமே இருக்குது. இன்னொரு தட்டு முழுக்க ரோஜா, மல்லி, சண்பகப்பூன்னு எல்லாம் புஷ்பங்களாக இருக்குது. அப்படின்னு சுல்தான் பதறி போய்டுறான். காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறான். என்ன வேணாலும் கேட்டாலும் தரேங்கிறான். அதை இப்போ உபயோகப்படுத்திக்கிறார் குருராஜர், எனக்கு அந்த மாஞ்சால புரியக்கூடியன்னு. சுல்தான் சொல்கிறான், அது வெறும் இந்த பிரதேசம், மலை பிரதேசமானது, அந்த இடத்துல ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, நல்ல நிலத்தை தரேனேங்கிறான். எனக்கு அதெல்லாம் வேணாம், இதையே கொடு. உடனே அந்த இடத்தையே கொடுத்துட்றேன். அந்த இடத்துல வந்து ஜீவ சமாதிக்காக உள்ள அடியில் பள்ளம்லாம் தோண்டி இதெல்லாம் பண்ணி ஆசனங்கள்லாம் போட்டு அதுக்கு சுவரெல்லாம் எழுப்பி மேலே சால கிராமம்லாம் போட்டு ரெடியாக வச்சு ராயர் சொல்கிறார், நான் உள்ளே இறங்க போகிறேன், நான் ஜபம் பண்ணிகிட்டே இருப்பேன், என்னுடைய கை மாலை எப்போ ஜபம் உருட்டுறது நிற்கிறதோ அப்போ நீங்கள் மேலே மூடிடுங்கன்றார். அதுக்குள்ளேயும் அப்பண்ணா வரல, அந்தண்ட பக்கத்தில் இருக்கார். ரிவர் முழுக்க வெள்ளமாக போகிறது, வர முடியல.
இருந்தாலும் என்ன பண்ணுறது, ஒரு மாதிரி அதை த வந்துடுறார் அவர். அது அவருக்கு வழிவிட்டு தான் அந்த துங்கபத்ரா ரிவர் வந்து அப்படியே பாதை விட்டு தான். எப்படி வந்து பத்மபாதருக்கு வந்து சங்கரர் கூப்பிட்டோன்னு வரைச்ச கால பத்மம் தாங்கின மாதிரி இவருக்கு துங்கபத்ரா ரிவர் வந்து வழி விட்டு தான், ரெண்டாக பிரிஞ்சு வழி விட்டு தான் வந்துட்டார். ஆனால் வரத்துக்குள்ளேயே ராகவேந்திர சுவாமிகள் சமாதியில் இறங்கிட்டார். அப்போது அப்பண்ணா வந்து அங்கேருந்து பாடிண்டே வர்றார், பத்து ஸ்லோகம் பாடிண்டு வர்றார். நமக்கு தெரியும் பத்தாவது ஸ்லோகத்துக்கு முன்னாடி இருக்கிற ஸ்லோகம், பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவிருக்ஷாய நமதாம் காமதேனுவேங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதனுடைய ஒரு வார்த்தையை வந்து கடைசி வார்த்தையை அதில் தான் முடியும், வேறு எதுலேயுமே வர்பே இருக்காது. அந்த கடைசி ஸ்லோகத்தில் தான் வர்பு இருக்கும். அதை ராகவேந்திரா பூர்த்தி பண்ணி கொடுத்து உன்னுடைய புகழ் என்னென்னைக்கும் நிலச்சிருக்கும்ப்பா, நீ என்னோடைய கூட வச்சுட்டு இருந்தேன்னு நான் சமாதியில் இறங்கிறதுக்கு நீ விடமாட்டேன், உன் அன்புக்கு நான் கட்டுப்பட்டு என் நான் வந்த காரியம் முடியாத போயிடும், நான் நானூறு வருஷத்துக்கு இங்கேயே இருந்து எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணுவேன், நீ எப்போ நினச்சாலும் உனக்கு நான் தரிசனம் கொடுப்பேன்னு சொல்கிறார். இதே மாதிரி இன்னொரு சமயத்தில் அந்த ஊர்லேயே ஒரு பக்கத்தில் ஒரு பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஏழை ஒருத்தன் வரான். அவன் யாருன்னா அவன் தான் கனகதாசருடைய மறு அவதாரம். வந்து இவரை த தரிசனம் பண்ணிவிட்டு என்ன தெரியாதான்னு கேட்குறார். ராகவேந்தருக்கு தெரியாதா? வியாசாச்சாரியாராக இருந்தபோது, வியாசராயராக இருந்தபோது, வியாசராய தீர்த்தராக இருந்தபோது, கனகதாசராக இருந்தவர் தானே இப்போ வந்திருக்கார். அவருக்கு அனுகிரகம் பண்ணிவிட்டு நான் கொண்டு வந்திருக்க கடுகை நீங்கள் யூஸ் பண்ணிக்கணுங்கிற அது சாதுர்மாசி விரதம். அந்த சமயத்தில் அவள் கடுகு யூஸ் பண்ண மாட்டான்னாலும் இதை எடுத்து கடுகை சேர்த்துக்கோன்னு சொல்லி கொடுத்துட்றார். இதை பார்த்துருந்த ஒரு பெரிய வேத விற்பனர் என்ன பண்ணுறாருன்னா, அவருக்கு சாப்பிட இஷ்டம் இல்லை, அதுவும் ஒரு கீழ்ஜாதிக்காரங்க ஒன்று கடுகை, அதுவும் சாத்துர்மாசியத்தில் போய் சமையலில் சேர்த்துக்க சொல்கிறாருன்னு சொல்லி அவர் என்ன பண்ணி எனக்கு பிரசாதம் கொடுங்க நான் போகிறேன்னு அக்ஷதை வாங்கிக்கிறார். அக்ஷதையை வாங்கி தன்னுடைய மேல் வஸ்திரத்தில் போட்டு முடி போட போகிற அக்ஷதை முழுக்க கருப்பாக போயிடுது. உடனே என்ன குருநாதா இப்படி கருப்பாக போயிடுத்தேன்னா, மனசில் கருப்பு இருந்தால் பிரசாதமும் கருப்பாயிடுது, என்ன பண்ணுறது அப்படின்னு அவருக்கு அருள் பண்ணார். அப்புறம் அங்கேயே இன்னொரு அற்புதம் கூட பண்ணார்னு சொல்லுவாள். அந்த யார் பூஜைக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாரோ அவரோட குழந்தை வந்து உள்ள சாம்பாரோ ரசமோ கொதிச்சுட்டு இருக்கிறத உழுந்துடுத்து, அது எல்லாரும் போயிடுத்து அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து அவர் முன்னாடி போட்டால் இன்றைக்கி பிக்ஷாவந்தன் என்ன பண்ணுறதுன்னு நடுங்கின்னு இருக்கும்போது அவர் சொல்கிறார், அந்த குழந்தைய நான் பழைக்க வைக்கிறேன்னு சொல்லி தீர்த்தத்தை புரோட்சணம் பண்ணி பழைக்க வச்சான்ற இதுவும் நமக்கு தெரியும். இப்படி பலவிதமான அருள்களை எல்லாம் வாரி வழங்கிய ராகவேந்திர சுவாமிகள் இன்றும் நமக்காக மந்திராலயத்தில் ஜீவசமாதியில் இருந்திருக்கார். நிறைய பேர் சர் தாமஸ் மன்ரோக்கு அருள் பண்ணியிருக்கார். சர் தாமஸ் மன்ரோடைய ஆட்சியில் வந்து மடத்தினுடைய எல்லா சொத்துக்களையும் வந்து என்னத்துக்கு அனாவசியமாக வேஸ்ட்டாக எல்லாருக்கும் செலவழிச்சுன்னு அன்னதானம்லாம் பண்ணிட்டு இருக்கான்னு அரசாங்க உடைமை ஆக்கின போது ராகவேந்திரர் அவருக்கு தரிசனம் கொடுத்து, உனக்கு இந்த மாதிரி லண்டன்லேருந்து சென்னை மாகாணத்துக்கு கவர்னராக இது வரப்போகிறதுன்றதை ஆர்டரையும் காமிச்சு இந்த நிலத்தெல்லாம் மீட்டு கொடுத்து அனுகிரகம் பண்ணி தரிசனம் கொடுத்தார் அப்படின்னு சொல்கிறார். இப்படி குருவருள் சேர்ந்துருத்துன்னா திருவருள் நமக்கு தானாக வரும்ன்றதுக்கு பல சாட்சிகள் ராகவேந்திர சுவாமிகளுடைய சரித்திரத்துலேருந்து நமக்கு தெரிகிறது. நம்ம மேலே அடுத்து இன்னும் பல விஷயங்களை பார்க்கறதுக்கும் வருகிற வாரங்களில் நாம் அதற்காக பொறுமையுடன் காத்திருப்போம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர. ஸ்ரீ குருபியோ நம. ராம் ராம்.